பிரம்மாவுக்கு பூமியில் ஏன் கோயில்கள் இல்லை? உங்களுக்கு தெரியுமா? ஒரு நாள் பிரம்மாவும் விஷ்ணுவும் பேசிக் கொண்டிருந்த பொழுது நம் இருவரில் யார் உயர்ந்தவர் என்று கடுமையாக வார்த்தைகளில் மோதிக்கொண்டனர். அப்பொழுது அங்கு வந்த சிவபெருமான், நீங்கள் இருவரும் சற்று பொறுமையாக நான் சொல்வதைக் கேளுங்கள் என்றார். உங்கள் இருவரில் யார் எனது திருமுடியை முதலில் காண்கின்றீர்களோ அவரே உயர்ந்தவர் என்றார். விஷ்ணுவும் பிரம்மாவும் உடனே சிவனின் திருமுடியைக் காண பறந்து சென்றனர். இவர்கள் எவ்வளவு தூரம் மேலே சென்றாலும் சிவபெருமானும் வளர்ந்து கொண்டே இருந்தார். அதனால் இவர்கள் இருவராலும் சிவபெருமான் திருமுடியைக் காண முடியாமல் விரக்கிதியுடன் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருந்தனர். இடையில் விஷ்ணு பகவான் புரிந்து கொண்டார். நாம் ஆணவத்தில் இந்த போட்டியில் கலந்து கொண்டதால்தான் நம்மால் சிவன் திருமுடியை காண முடியவில்லை என்று தன் தோல்வியை ஏற்றுக் கொண்டு போட்டியிலிருந்து பின்வாங்கினார். ஆனால் பிரம்மாவோ தொடர்ந்து மேலே சென்றார். அப்பொழுது அவ்வழியாக மேலே இருந்து கீழே வந்த தாழம்பூவை கண்டார். அந்த தாழம்பூவிடம், நீ சிவபெருமான் தலையிலிருந்துதானே வருகிறாய்? நான் சிவனின் திருமுடியைக் கண்டதாக பொய் சாட்சி கூறுமாறு கேட்டுக்கொண்டார். தாழம்பூவும் சரி என்று சொன்னது. இருவரும் சிவனிடம் சென்றனர். Brahma, நான் உங்கள் திருமுடியைக் கண்டுவிட்டேன். இதோ எனது சாட்சி என்று தாழம்பூவை காட்டினார். அனைத்தையும் உணர்ந்த சிவன் பிரம்மாவை சபித்தார். நீங்கள் பொய் உரைத்த காரணத்தால் உங்களுக்கு பூமியில் ஆலயமே இருக்காது என்றார். மேலும் பொய் சாட்சி கூற வந்த தாழம்பூவை இனிமேல் என் திருமுடியை நீ அலங்கரிக்கக் கூடாது என்றும் உன்னை பக்தர்கள் பூஜைக்கு பயன்படுத்த மாட்டார்கள் என்றும் சாபம் விட்டார்.